வணக்கம், என் பேர் எஸ் லாவண்யா, பேய்கொட்டு மூவியோட டைரக்டர்.
பிரபஞ்சமும் கர்ம வினையும் அப்படிங்கிற ஒரு அருமையான விஷயத்தை பத்தி பேச போறோம். பிரபஞ்சம்ங்கிறது ஒரு விதி மாதிரி, கர்மா அப்படிங்கிறது ஒரு விதி தான். நம்ம பிரபஞ்சத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டவரா சோசன் ஒன்னா இருந்தோம் அப்படின்னா பிரபஞ்சமே நம்மளோட அந்த கர்மாவை கழிக்கிறதுக்கு உதவி பண்ணி நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் பிரபஞ்சம் செய்வாங்க. நமக்குள்ள நடக்கிற அந்த மாற்றங்களை பார்க்கலாம்.
எல்லா விஷயத்தையும் இறைவனா பார்க்கறதும் எல்லா விஷயத்தையும் பிரபஞ்சமா பார்க்குற ஒரு மனப்பக்குவத்துக்கு வந்து இந்த பிரபஞ்சமே துணைன்னு நம்ம எப்ப அவங்க கிட்ட சரணடைகிறோமோ அப்போ இந்த பாவ கணக்கு கொஞ்சம் கொஞ்சமா கழியறதுக்கு ஆரம்பிக்கும். எப்படின்னா நம்மளுக்கு அந்த வழிமுறைகள்லாம் தானா தெரியும். என்னென்ன பண்ணா எப்படி பண்ணா நம்மளோட பாவங்கள்லாம் கழியுமோ அந்த மாதிரி அந்த பிரபஞ்சமே நம்மளை வழி நடத்தி கொண்டு போவாங்க. நம்ம கிட்ட இருக்கிற அந்த ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, நெகட்டிவ் ஹேபிட்ஸு, பழக்கங்கள், அதெல்லாம் நம்ம என்னதான் நினைச்சாலும் முன்னாடி அதை விட்டு வெளியே வந்திருக்க முடியாது. ஆனா இப்போ சின்ன சின்ன ஏதாவது ஒரு நெகட்டிவ்ஸ் இருக்கும் நம்மளுக்கு, ஆஹ் பரவாயில்ல போ அப்படின்னு நம்ம அதை ஃப்ரீயா கூட எடுத்துட்டு விட்டுட்டு போயிட்டே இருப்போம். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்ம கிட்ட நம்மளறியாம ஒரு மாற்றம் வரும். நெகட்டிவ்ஸ் நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே ஃபர்ஸ்ட் கழியும். அப்புறம் நம்ம சுத்தி இருக்கவங்க கிட்ட இருக்கிற அந்த நெகட்டிவ்ஸ், அது அவங்கள மாத்துறாங்களோ இல்லையோ, நம்மளை அவங்க கிட்ட இருந்து விலக்கி வச்சு அவங்க கிட்ட இருந்து அஃபெக்ட் ஆகாம நம்மளை பிரபஞ்சம் காப்பாத்தும். இதெல்லாம் நம்மளோட பாவ கணக்கு கழியறதுக்கு பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு இல்லையா, ஒரு ஹெல்ப் கைடன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த கைடன்ஸ்ல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். நம்மளுக்கு ஏதாவது ஒரு விஷயம் ஆசை இருக்கும் பயங்கரமா, இதை நான் பண்ணியே ஆகணும் செஞ்சே ஆகணும்னு சொல்லி, அப்போ அது ஒரு நியாயமான ஆசையா இருந்தது, அடுத்தவங்களுக்கு ஒரு உதவியா இருக்கக்கூடிய ஒரு ஆசையா இருந்ததுன்னா பிரபஞ்சமே துணை இருந்து அந்த ஆசையை நம்மளுக்கு நடத்தி கொடுக்கும், சீக்கிரமா நடத்தி கொடுக்கும், பயங்கர ஹைட்ஸுக்கு நம்மளை கூட்டிட்டு போகும். நம்ம ஆசைப்பட்டதை டக்குன்னு கொடுத்துரும். கொடுத்ததுக்கு அப்புறம் நம்மளை ஃபீல் பண்ண வைக்கும், நீ ஆசைப்பட்டதை நான் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அட இதை நோக்கி தான் நான் வாழ்நாள் பூரா நாம வந்து செலவு பண்ணிட்டோம். சின்ன குழந்தையில இருந்து இதை நான் படிக்கணும், இதை நான் சாதிக்கணும், இந்த ஜாப் நான் போய் ஆகணும், இந்த கார் வாங்கணும், இந்த வெற்றி நான் அடையணும், இந்த அவார்டு வாங்கணும், இதுக்காக இதுதான் வந்து வாழ்க்கையோட பர்பஸ்ன்னு நினைச்சு என்னோட லைஃப்பை பூரா நான் வந்து இத்தனை வருஷங்கள் நான் வந்து வேஸ்ட் பண்ணிட்டேனே. நம்மளுக்கு அந்த விஷயம் கிடைச்சதுக்கு அப்புறம் கூட அது ஒரு நிலையான சந்தோஷம் கிடையாது. அதை நோக்கி நம்ம ஓடிட்டு இருந்தது எல்லாமே ஒரு தவறு, இனிமே நம்ம அதை நோக்கி ஓடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஞானம் பிறக்கும்.
அதுதான் உங்களுக்கு அந்த டேர்னிங் பாயிண்ட்.
பிரபஞ்ச இணைப்புல இருக்கிறவங்களால மட்டும்தான் உணர்வு பூர்வமா இந்த விஷயத்த உணர முடியும். என்னன்னா, பிரபஞ்ச இணைப்புல வந்த உடனேவே நிறைய எதிர்மறையான விஷயங்கள் நமக்குள்ள நடக்கும், நம்மளை சுத்தி நடக்கும். அப்போ நம்மளுக்கு ரொம்ப குழப்பமா இருக்கும். நம்ம இப்போ பிரபஞ்ச இணைப்புல இருக்கிறோம், அப்போ நம்மளுக்கு நல்லதுதான் நடக்கணும், ஏன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னு ஒரே குழப்பம் அடைவோம். அப்போ அந்த கர்மாவை கழிப்பதற்காக இந்த பிரபஞ்சம் சீக்கிர சீக்கிரமா ஸ்லோ பாய்சனா அது ரொம்ப நாள் உங்களுக்கு நீடிச்சு நீடிச்சு அந்த கர்ம வினை ரொம்ப காலம் உங்களை வந்து தவிக்க விடணும் அப்படின்னு உங்கள் தலையில இழுந்தது அப்படின்னா அதை சீக்கிரமா தீர்த்து வைப்பாங்க. பிரபஞ்சம்ங்கிறது ஒரு விதி மாதிரி, கர்மா அப்படிங்கிறது ஒரு விதி தான். ஒரு கிளாஸ்ல ஒரு மிஸ் தான் பாடம் எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தருக்கு ஒரு விதி தான் செயல்படணும். அப்போ ஆல்ரெடி கர்ம வினை விதி போய்கிட்டு இருக்கு அப்படின்னா இந்த பிரபஞ்ச விதி வேலை செய்யாது. நம்ம பிரபஞ்சத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டவரா சோசன் ஒன்னா இருந்தோம் அப்படின்னா பிரபஞ்சமே இறங்கி வந்து நமக்காக நம் கர்மாவை கழிக்கிறது.
கர்ம வினை கழிஞ்சு நீங்க பிரபஞ்சத்தை சரணடையக்கூடிய ஒரு அந்த டேர்னிங் பாயிண்ட், பொறி தட்டின மாதிரி உங்களுக்கு டக்குன்னு தோணும். அந்த நிலையில நம்மளோட வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகுது. அப்படியா? அப்ப இத்தனை நாள் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் அது வாழ்க்கை இல்லை, படிப்பு. வாழ்க்கைன்னா என்ன, லைஃப் பர்பஸ்னா என்ன, அதை படிக்கிறதுக்காக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் இத்தனை நாள் வாழ்ந்த வாழ்க்கை. நீங்க வந்து லைஃப் கோச்ல ஜாயின் பண்ணோம் அப்படின்னா இந்த கீழே டிஸ்பிளே ஆயிட்டு இருக்கிற இந்த நம்பருக்கு நீங்க வந்து வாட்ஸ்அப்ல மட்டும் மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரிப்ளை கிடைக்கும். கால் பண்ணாதீங்க. Every month new batch start ஆகுது.
இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மூலமா நம்மளோட எல்லா நெகட்டிவிட்டியும் ரிமூவ் பண்ணி நம்மளால எல்லா ஆசைகளையும் அடைய முடியும். ஆகஸ்ட் மந்த் நியூ பேட்ச் இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது. விருப்பம் உள்ளவர்கள் சீக்கிரமா ஜாயின் பண்ணுங்க.
எனக்கும் சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிருக்க உங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் கோடான கோடி நன்றி. பாய்.